அகில இந்திய Superstar Rajinikanth ரசிகர் நற்பணி மன்ற முன்னாள் மாநில தலைவரான சத்யநாராயணன் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நேற்றுலேருந்து வெளியாயிட்டிருக்கு. அவர் விரைவில் பூரண நலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இந்த நேரத்தில் வேண்டிக்கலாம். சத்யநாராயணன் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் ரொம்பவே பதறி போயிருக்காங்க. உடனே அந்த மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு அவருடைய உடல் நலம் பற்றி தலைவர் விசாரிச்சிருக்கிறதா இப்போ செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு.
தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தற்போது அவரது உடல்நிலை சீராக உள்ள நிலையில் சத்யநாராயணனிடம் Rajini தொலைபேசியில் நலம் விசாரித்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
சத்யநாராயணன் அவர்களை பற்றி இன்றைய காலகட்ட ரசிகர்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பற்றி நம்ம பழைய ரசிகர்கள்ட்ட கேட்டோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லுவாங்க, நமக்கு எல்லாமே ஆச்சரியமாக இருக்கும். தஞ்சை ராஜேஷ் அண்ணா கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு சினிமா நடிகர் மீது வெறித்தனமான அன்பு கொண்ட ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை எப்படி கட்டுக்கோப்பான இராணுவம் போல வழி நடத்த வேண்டும் என்று இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருந்தவர் சத்யநாராயணன். இன்றைக்கு அரசியலிலும் சினிமாவிலும் எத்தனையோ தளபதி, சின்ன தளபதி, குட்டி தளபதி, மினி குட்டி தளபதிகள் இருக்கலாம். ஆனால் 1990களிலேயே தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு தளபதி இருந்தார். அவர்தான் சத்யநாராயணன். தலைவனுக்கு நிகராக அவர் மீது ரசிகர்கள் அன்பு கொண்டிருந்தனர். அவரை தலைவரின் மனசாட்சியாகவே மதித்தனர். அவர் எந்த ஊருக்கு சென்றாலும் போஸ்டர்கள், அலங்கார வளைவுகள், வாழை தோரணம், கொடிகள், பட்டாசுகள் என்று ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடி தெறிக்க விடுவார்கள். 1990களில் கட்டளையிட்டால் கடலென வருவோம், கொடியை கொடுத்தால் கோட்டையை பிடிப்போம் என்று ஆர்ப்பரித்த ரசிகர்கள் கூட்டத்தை தன்னுடைய கண்ணசைவில் கட்டுப்பட வைத்திருந்தவர் தான் இந்த சத்யநாராயணன். அவர் விரைவில் பூரண நலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படின்னு தஞ்சை ராஜேஷ் அண்ணா ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். தலைவருக்கு இருக்கும் அந்த வெறித்தனமான ரசிகர் கூட்டத்தை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு ரசிகர் கூட்டத்தையும் அவர் அவ்வளோ கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார் அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அவர் விரைவில் பூரண நலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படின்னு நம்ம எல்லாமே இந்த நேரத்தில் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம்.